வணக்கம் மக்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அதிகாலை எழுவதால் கிடைக்கும் நன்மைகள். அதிகாலை எழுவது உடல் நலம், மனநிலை இரண்டிற்கும் பெரும் நன்மை பயக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. அதிகாலை எழும் பழக்கம் வாழ்வில் வெற்றிக்கு வழிவகுக்கும். தியானம். அதிகாலையில் தியானம் செய்வது மூளையில் வன்முறைகள் குறைந்து நன்முறை உணர்வுகளை அதிகரிக்கச் செய்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துகிறது. உடற்பயிற்சி. 30 நிமிட நடை அல்லது உடற்பயிற்சியை அதிகாலையில் செய்வது உடல் நலத்தையும் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. முக்கிய முடிவுகள். அதிகாலையில் மூளை மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படும். எனவே முக்கிய முடிவுகளை அதிகாலை எடுக்கலாம். இது இலக்குகளை எளிதில் அடைய உதவும். உறுதி. முக்கிய முடிவுகளை அதிகாலையில் எடுத்து செயல்படுபவர்கள் எதிர்காலத்தில் சிறந்து விளங்குகிறார்கள். அதிகாலை எழும் குழந்தைகள். அதிகாலை எழும் குழந்தைகளுக்கு மூளை செயல்பாடு, கண்பார்வை திறன், இதய ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுத்தமான காற்று. அதிகாலை எழுபவர்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். இது உடலின் ஆற்றலை உயர்த்தி வேலை திறனை மேம்படுத்துகிறது. தூக்கம். நல்ல தூக்கத்திற்கு அதிகாலை எழுவது மிகவும் முக்கியம். இது ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு உதவுகிறது. நற்குணங்கள். வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் பெரும்பாலும் அதிகாலையில் எழும் பழக்கத்தை உடையவர்களாகவே உள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.